பங்களாதேஷ் நம்ம நாட்டோட பக்கத்தில் இருக்கிற நாடுங்க. அவங்களுக்கும் நமக்கும் ஆயிரம் பஞ்சாயத்து இருக்குது. இருந்தாலும் இந்த நேரத்தில் நம்ம இதை பேசியே ஆகணும். ஏன்னா அந்த நாட்டில் ஒரு மிகப்பெரிய பூகம்பமே வெடிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த நாட்டோட கவர்மெண்ட் என்ன பண்ணுதுன்னா, அந்த நாட்டில் உள்ள ஸ்டூடெண்ட் மேலேயும் பொதுமக்கள் மேலேயுமே தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். பட் இது வந்து ரொம்ப சிம்பிளாக தான் சொல்ல போகிறேன், டீப்பாக நம்ம போக போகிறதில்ல. பங்களாதேஷோட ஹைகோர்ட் வந்து ஒரு அறிக்கை வெளியிடுறாங்க ஜூன் அஞ்சாம் தேதி. அது என்ன பண்ணியிருக்குன்னா, ஆக்சுவலாக வந்து பாகிஸ்தானோட பங்களாதேஷ் சேர்ந்துருந்ததுக்கப்புறம் அவங்ககிட்டேருந்து பிரிஞ்சு வந்தாங்க. அதுதான் சுதந்திரம் அடைஞ்ச நாடு அப்படின்னு சொல்லிட்டு தனியாக பிரிஞ்சு வந்தாங்க. அதில் வந்து போரிட்ட இல பங்களாதேஷ் சேர்ந்த வீரர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்களோட சந்ததிகள், அதாவது அவங்களுக்கு அப்புறம் வர்றவங்களாம் என்ன பண்ணணும்னா முப்பது பர்சன்டேஜ் இது இடஒதுக்கீடு கொடுத்துருக்காங்க. முப்பது பர்சன்டேஜுங்கிறது எல்லாத்துலேயுமே, காலேஜ்லேயும் சரி, வேலை வாய்ப்பு எல்லாத்துலேயுமே முப்பது பர்சன்டேஜ்ங்கிறது ரொம்பவே அதிகம். அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி நியூஸை கேட்டதுமே யூனிவர்சிட்டியிலேருந்து அந்த கேம்பஸுக்குள்ளேயே சாதாரணமாக ஒரு போராட்டம் நடத்திருக்காங்க. இந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது, ஆல்ரெடி இங்கே வேலை வாய்ப்பு யாருக்குமே கிடைக்க மாட்டேங்குது, இந்த மாதிரி அவங்களுக்கு மட்டுமே கொடுத்தா நம்ம என்ன பண்ணுறது அப்படிங்கிற மாதிரி சிம்பிளாக ஒரு போராட்டம் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம். அதுக்கப்புறம் அங்கே என்னாச்சுன்னா லீவ் டேஸ் அறிவிச்சிருக்காங்க. அந்த லீவ் டேஸ்க்கு அப்புறம் வந்து சரி ஓகே அப்படின்னு விட்டுட்டாங்க. பட் திரும்ப ஜூலை ஏழாம் தேதி திரும்ப போராட்டத்தை ஆரம்பிச்சிருக்காங்க மாணவர்கள். அதுக்கப்புறம் ஜூலை பத்தாம் தேதி ஒரு அணிவகுப்பு மாதிரி பண்ணியிருக்காங்க டாக்கா யூனிவர்சிட்டியில். இந்த நேரத்தில் பாதுகாப்பு படை ஆர்மிக்காரங்களாம் என்ன பண்ணாங்கன்னா அந்த அணிவகுப்பை வந்து தடுத்து நிறுத்துறாங்க, முற்றுகையிறாங்க. அதாவது இதுக்கு மேலே போகாதீங்க அப்படின்னு.
அதனால அங்கே போக்குவரத்து எல்லாமே பாதிச்சுது. அவங்கள தாண்டி எங்கேயுமே போக முடியல. எல்லா இடத்தையுமே மறைச்ச ஆரம்பிச்சிட்டாங்க மாணவர்கள்.
இந்த மாதிரி டெய்லியுமே அங்கே போராட்டம் பண்ணிகிட்டு இருக்காங்க ஸ்டூடெண்ட்ஸ்லாம். இந்த நேரத்தில் தான் ஜூலை பன்னெண்டாம் தேதி சத்ரா லீக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழுங்க, அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா மாணவர்களையே தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அந்த இடத்துல அவங்க எல்லாரும் கவர் பண்ணுற மாதிரி வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கும்போது அந்த பையனை அழைச்சி கொண்டு போய் அடிச்சே கொண்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் தான் போராட்டம் வேற மாதிரி போயிட்டுருக்கு. ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸ் வந்து காலேஜ் தான் இது பண்ணாங்க, அதுக்கப்புறம் ரோட்டில் மறியல் பண்ணாங்க. இப்போ இந்த மாதிரி பெரிய பிரச்சனையாக அடிக்க ஆரம்பித்தோன்னே ரயில் எல்லாத்தையுமே போயிட்டு மறைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு பெருசாக கொண்டு வந்துட்டாங்க. இந்த மாதிரி நேரத்தில் பிரதமர் வந்து செய்தியாளர்லாம் பார்க்குறாங்க. அவர் என்ன சொல்லிட்டாருன்னா ஒரு தப்பான விஷயத்த சொல்லிடுறாருங்க. அது என்னன்னா, இப்போ போராட்டம் பண்ணுறாங்களா மாணவர்கள், இவங்கெல்லாம் யாருன்னு கேட்டால் இவங்க எல்லாமே துரோகிகள். அதாவது போரின் அந்த பாகிஸ்தான் போர் நடந்தப்போ இருந்த அந்த வம்சத்தை வந்து வந்து சேர்ந்தவங்க, அதாவது துரோகிகள் இவங்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு. இதை கேட்டதுமே பெரிய பிரச்சனையாயிடுச்சு. இதுக்கப்புறம்லாம் இவங்க விட்டால் நம்மளை வந்து ரொம்பவே இது பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு ஸ்டூடெண்ட்ஸ்லாம் உள்ளே பூந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. தடை போட்டிருந்தாங்க இல்லையா, அந்த இதெல்லாம் அடித்து உடச்சி உள்ளே பூந்துட்டு போயிட்டே இருக்காங்க. இந்த மாதிரிலாம் இனிமேல் எங்களுக்கு எங்களுக்கு இடஒதுக்கீடு வந்து ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பெரிய பிரச்சனை பண்ண வச்சுட்டாங்க. இதனால அந்த ஊரில் ச சோசியல் மீடியா எல்லாத்தையுமே இது பண்ணுறாங்க, நெட்டு எல்லாத்தையும் ஃபோர் ஜி எல்லாத்தையுமே கட் பண்ணுறாங்க. அதாவது இந்த மாதிரி நியூஸ்லாம் இன்னுமே ப பரவக்கூடாது அப்படிங்கிறதுக்காக. ஆக்சுவலாக இந்த சத்ரா லீக்னு இடையில சொல்லியிருந்தல, அவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆட்சி செய்கிறாங்களே அவங்கள சேர்ந்த மாணவர்கள் கூட்டங்க அவங்க. ஆக்சுவலாக அவங்க அடியாளுங்க அந்த மாதிரிலாம் கிடையாது, மாணவர்கள் தான். ஆனால் ஆளுங்கட்சி சேர்ந்த ஒரு ஒரு விதமான கூட்டங்கள் அவங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, யாருனாலும் வரட்டும், நாங்கள் யார் வந்தாலும் அடிப்போம், இனிமேல் இது வந்து பிரச்சனை வந்து நாங்கள் பெருசாக்குவோம், யாரும் இந்த மாதிரி இடஒதுக்கீட்டை வந்து ரத்து ரத்து பண்ண சொல்லி யாராச்சும் வந்தாங்கன்னா அவங்கள கொல்லுவோம் அப்படிங்கிற அளவுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் சத்ரா லீக்கு தன்னோட வேலையை ஸ்டார்ட் பண்ணுறாங்க.
ஒவ்வொரு யூனிவர்சிட்டிக்கும், அதாவது ஆறு யூனிவர்சிட்டிலையும் போயிட்டு ஒரு கும்பல் கும்பலாக சேர்ந்து மாணவர்களோட மாணவர்களாக சேர்ந்து கொஞ்ச நேரத்துலேயே தாக்குதல் ஆரம்பிக்கிறாங்க. அடி கையில் என்ன இருக்கோ எல்லாத்தையும் போட்டு அவங்கள அடிச்சிருந்துருக்காங்க. அந்த ஃபைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இரநூறு ஸ்டூடெண்ட்ஸு பயங்கரமாக அடிபட்டுறாங்க. அவங்கள எமர்ஜென்சி அளவுக்கு கொண்டு போயிடுறாங்க. இங்கே தான் கலவரமே ஸ்டார்ட் ஆகுது. சத்ரா லீக் உள்ளே வந்ததுக்கப்புறம் கலவரம் பூகம்பமாக வெடிக்குதுங்க. இரநூறு பேரை சும்மா இல்லை, சாதாரணமாக அடித்து நவத்திருக்காங்க. கையில் அவ்வளோ ஆயுதங்கள் கொண்டு போயிருக்காங்க. பிரச்சனை பெருசாகிடுச்சு, இதுக்கு மேலே விட்டு ஆகாதுன்னு சொல்லிட்டு ஷூட்டிங் ஆர்டரே கவர்மெண்ட்டில் கொடுத்துட்றாங்க. இதில் வந்து ஐம்பது பேர் காயமடைகிறாங்க.
அது மட்டும் இல்லாமல்
இல்லாமல் அதில் ஒரு சில பேர் இறந்தும் போகிறாங்க. பிரச்சனை பெருசாகிடுச்சு, இனிமேல் கண்ட்ரோல் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சுக்கிட்டவங்க காலேஜ் எல்லாத்தையுமே மூடுறாங்க. அவ்வளோதான், இது வந்து இனிமேல் திறக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஹாஸ்டல்ஸ் எல்லாத்தையுமே வந்து மக்கள்லாம் அனுப்ப சொ- அதாவது ஸ்டூடெண்ட்ஸ்லாம் அனுப்புகிறாங்க. இங்கே தங்க வேணாம், நீ எல்லாம் ஊருக்கு போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. துப்பாக்கி சூட்டில் ஆறு பேர் இறந்துடுறாங்க. அவங்களோட இறுதி சடங்குல வந்து கலந்துக்கிறாங்க எதிர்கட்சி சேர்ந்தவங்கலாம். இதை பெரிய பிரச்சனையாயிடுச்சுல, அவங்களுக்கு இது ஒரு சான்ஸாக போச்சு எதிர்கட்சி. இவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா மாணவர்களோட சேர்ந்து அழைச்சிக்கிட்டு போய் போலீஸை எதிர்த்து இது பண்ணுற மாதிரி துப்பாக்கிலாம் சுட்டு நடத்திட்டீங்களேன்னு சொல்லிட்டு அவங்கள திரும்ப அவங்க வந்து பிரச்சனை பண்ணுறாங்க. ஜூலை பதினாலாம் தேதி பிரதமர் ஷேக் ஹசீனா வந்து தேசத்துக்கு வந்து ஒரு இது சொல்கிறாரு. என்னென்னா, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், ஹைகோர்ட்டில் என்ன அறிக்கை சொல்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம பண்ணிக்கலாம், ஓகே தான், நாங்கள் வந்து இனிமேல் எதுவும் பிரச்சனையும் பண்ண மாட்டோம், அதாவது நாங்கள் வந்து இதுக்காக எதுவும் பண்ண மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி அவர் ஒரு இதாக சொல்கிறார். மக்களுக்காக ஒரு பொதுவாக ஒரு இது கருத்தை வைக்கிறார். கவர்மெண்ட் வேலை மட்டும் தான் போயிட்டுருக்கு, மற்ற வேலைகள் எல்லாமே நிப்பாட்டிட்டாங்க, மற்ற எல்லா இடத்துலையுமே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. பிரதமர் என்னதான் இந்த மாதிரி சொன்னாலுமே ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கேட்குற மாதிரிலாம் இல்லை. ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அங்கங்கே போராட்டம் பண்ணிட்டு தான் இருந்திருக்காங்க. அந்த நேரத்தில் கூட போலீஸை வந்து துரத்தும் போது, இந்த மாதிரி போராட்டம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி துரத்தும் போது கூட ரெண்டு மூணு பேர் சாக்கடையில் விழுந்து கூட இறந்து போயிருக்காங்க. இந்த நேரத்தில் கவர்மெண்ட் என்ன சொல்கிறாங்க, முழு ஊரடங்கு நாடு முழுவதும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதனால வெளியில் யாரும் வரக்கூடாது, வெளியில் வந்தால் தாக்குதல் நடத்தப்படும்னு ஓப்பனாக சொல்லிட்டாங்க. இப்போ ஜூலை பத்தொம்போது ஜூலை பத்தொம்போது என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, சரி ஓகே இது பெரிய பிரச்சனை ஆயிடுச்சு, அதனால் கொஞ்சம் பேச பேச்சுவார்த்தை நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட்லேருந்து மூணு அஃபீஷியல்ஸும் அந்த போராட்டம் நடத்துனாங்களா இடஒதுக்கீடு வேணான்னு சொல்லிட்டு, எந்த அளவுக்கு நீங்கள் வச்சுக்கக்கூடாதுன்னு, அதில் ஒரு மூணு பேரையும் கூப்பிட்டு இது பேசுகிறாங்க. அதுக்குன்னு ஒரு கமிட்டி தலைவர் இருப்பாங்க அவங்க. ஆனால் அப்படி பேச வந்த அந்த மூணு பேரையுமே சித்திரவதை பண்ணியிருந்திருக்காங்க அதில் சே கவர்மெண்ட்டை சேர்ந்தவங்களாம். இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு. இப்போ தான் வந்து கவர்மெண்ட்டு, அதாவது ஹைகோர்ட்லேருந்து அறிக்கை திரும்ப வெளியிடுறாங்க. அதில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, நாங்கள் வந்து ஏழு பர்சன்ட்டாக குறைச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காங்க. இதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் பிரச்சனைகள் வந்து நிறுத்தி வச்சுருந்துருக்காங்க. அதாவது மாணவர் சைட்லேருந்து ஓகே ஒரு ரெண்டு நாளைக்கு நாங்கள் வந்து நிறுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதியிருக்காங்க. ஜூலை இருபத்தி ஆறாம் தேதி என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மூணு பேர் போனாங்களே மாணவர்கள் சைட்லேருந்து, அவங்க மூணு பேரையும் திரும்ப கைது பண்ணுறாங்க. ஏன்னா இவங்களை வெளில வச்சுருந்தா திரும்ப எதனா போராட்டம் பண்ணுறேன் அது பண்ணுறேன்னு சொல்லிட்டு மா அந்த மாணவர்களை கெடுத்துருவாங்கன்னு சொல்லிட்டு மூணு பேரையும் ஜெயிலில் அடைக்கிறாங்க. ஆனால் இது வந்து சாதாரணம் தான், இது வந்து நாங்கள் வந்து சேஃபாக தான் பார்த்துப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலுமே ஜெயிலில் அடைச்சிடறாங்களா. இதனால திரும்பவும் போராட்டம் ஆரம்பிக்குது, அவங்கள நீங்கள் விடுவிட்டு தான் விடுவிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் இறந்தவங்களுக்கும் வந்து கோரிக்கை இது பண்ணணும், நீங்கள் வந்து எப்படி அவங்க எல்லாரையும் கொன்னீங்கன்னு சொல்லிட்டு அந்த அரசாங்கம் சேர்ந்தவங்களும் போலீஸையும் வந்து கண்டிப்பாக ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டூடெண்ட்ஸ்லாம் கேட்டிருக்காங்க. ஜூலை இருபத்தி எட்டாம் தேதி அந்த கைது பண்ணாங்களா மூணு பேர், அதே மாதிரி இன்னொரு ஆறு பேரை கைது பண்ணி அவங்கள வந்து இது பண்ணியிருந்திருக்காங்க. அவங்க வந்து நாங்கள் வந்து போராட்டத்தை வந்து வாபஸ் வாங்குகிறோம், போராட்டம் இனிமேல் நடத்த மாட்டோம்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. ஆனால் ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, இது வந்து கட்டாயப்படுத்தியிருக்காங்க, அவங்கள உள்ளே வச்சு சித்திரவதை பண்ணியிருப்பாங்க, அதனால தான் அவங்க அப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து நாங்கள் வந்து தொடருவோம், அவங்க என்ன சொன்னாலும் நாங்கள் தொடருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டூடெண்ட்ஸு திரும்பவும் போராட்டம் தான் பண்ணுறாங்க. இந்த போராட்டம் அப்படியே தொடர்ந்து போயிட்டு இருந்துச்சு. இதுக்கப்புறம் இதை வந்து விடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி, ஏன்னா நிறையா பேர் இறந்துட்டாங்க, நூறு பேருக்கு மேலே இறந்துட்டாங்க, இருபதாயிரம் பேர் காயம் அடைஞ்சிருந்தாங்க அந்த இதில் பிரச்சனையில். ஸோ அதனால் இந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் பிரதமர் வந்து ஒரு அறிக்கை விடுறாரு, இந்த மாதிரி இறந்தவங்களுக்காக நான் கண்ணீர் அஞ்சலி இது பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இதெல்லாம் பண்ணாங்க. ஸோ இப்போ வரைக்குமே பெரிய பிரச்சனையாக தான் போயிட்டுருக்கு. இந்த அளவுக்கு இன்னும் ஸ்டூடெண்ட்ஸ் மத்தியில் ஒரு இது கிடைக்கல. ஸோ ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க, பெரிய பிரச்சனையாக போயிருக்கு. ஸோ என்ன வேணாலும் போராட்டம் தான் அப்படின்னா கண்டிப்பாக வேறு வழியே கிடையாது. ஆக்சுவலாக நம்ம ஊர்லேயும் நடந்துச்சு ஸ்டெர்லைட் நடந்தப்போ, அதுலேயும் பல பேரை சுட்டு கொன்னாங்க. நம்ம ஆளுங்களே நம்மளை சுட்டு கொன்ன விஷயம் நடந்துச்சு இல்லையா? ஸோ அதே தான். ஸோ அந்த டாக்கா அந்த பங்களாதேஷில் நடந்த துப்பாக்கி கலவரத்தில் வந்து இறந்த மாதிரி நம்மளும் கொஞ்சம் நேரம் அஞ்சலி செலுத்தலாம். சரி, ஓகே, இந்த வீடியோ ஃபுல்லாக இதுக்கப்புறம் நடந்துச்சுங்கிறத நான் வந்து டீட்டெயில்ஸாக போடுவேன். ஸோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.